Om Namashivaya. Om Namashivaya. Om.
வணக்கம். பல நூற்றாண்டுகள் தொன்மையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று சிவபெருமானின் திருவடி சேத்திரம் என்று புகழப்படும் திருவிளமல் பதஞ்சலி மனோகரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருவாரூர் தியாகராஜ பெருமான் ஆலயத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சிவபெருமானின் பாதசேத்திரமாக அறியப்படும் இத்தலத்தை தரிசனம் செய்துவிட்டு திருவாரூர் தியாகராஜ பெருமான் ஆலயத்தை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. கோவிலுக்குள் சென்றால் முகமண்டபத்தில் நந்தியம்பெருமான் அருள்பாலிக்கின்றார். அதனையடுத்து அர்த்த மண்டபத்தில் மதுரபாசினி என்னும் திருப்பெயரில் அருள்பாலிக்கும் அம்மன் சன்னதியும், அதனையடுத்து கருவறையில் பதஞ்சலி மனோகரராக அருள்பாலிக்கும் ஈசனையும் நாம் தரிசனம் காணலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் தொண்ணூறாவது தலமாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். கிபி ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக அறியப்படும் திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு தலையாத்திரை வந்து இத்தலத்தில் உறையும் ஈசனின் புகழை தேவாரப்பதிகமாக பாடியுள்ளார். இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் ஈசனின் திருநடனத்தைக் காண பல ஆண்டுகள் ஈசனை நோக்கி தவம் இருந்ததாகவும், அவர்களது தவத்தின் பயனாக ஈசன் அவர்களுக்கு காட்சி கொடுத்து தனது திருநடனத்தை தில்லையில் காட்டியருளியதாகவும், அப்பொழுது அம்முனிவர்கள் ஈசனிடம் ஈசனின் அஜபா நடனத்தையும் பாத தரிசனத்தையும் காண வேண்டும் என்று வேண்ட ஈசன் அவர்களுக்கு திருவாரூர் தியாகராஜ பெருமான் ஆலயத்தில் அஜபா நடனத்தையும் இத்தலத்தில் திருவடி தரிசனத்தையும் காட்டியருளியதாக தலபுராணம் கூறுகிறது. இத்தலத்தில் சிவபெருமானின் ருத்ரபாதத்திற்கு தினமும் பூஜைகள் நடைபெறுகிறது. பொதுவாக சிவ ஆலயங்களில் ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம்.
ஆனால் இத்தலத்தில் எல்லா அமாவாசை நாட்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. பித்ருக்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால் திதி, தர்ப்பணம் முதலியவற்றை முறையாக செய்ய இயலாமல் போனவர்கள் அமாவாசை என்று திருவாரூருக்கு வந்து திருவாரூர் குளத்திலும் இத்தலத்தில் அக்னி தீர்த்தத்திலும் நீராடி தியாகராஜ பெருமானையும் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் இறைவனையும் வழிபட்டு அன்னாபிஷேகம் செய்து மோட்ச தீபமும் ஏற்றி வழிபட்டால் அவர்களின் பித்ருதோஷம் நீங்கும் என்றும் அவர்களுக்கு முன்னோர்களின் ஆசி கிடைக்கும் என்றும் இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. இத்தலம் வித்யாபீடமாக போற்றப்படுகிறது. இத்தலத்து அம்மனை நம்பிக்கையுடன் வழிபட்டால் ஒருவர் கல்வி, கேள்வி மற்றும் பல வித்தைகளில் சிறப்புற்று விளங்க முடியும் என்று இத்தலத்தில் அம்மனின் அருள் சிறப்பாக சொல்லப்படுகிறது. இத்தலத்தில் வந்து அம்மனை வழிபட்டால் குழந்தைகளுக்கு நல்ல பேச்சாற்றல் வரும் என்றும் திக்குவாய் குறைபாடு உள்ளவர்களுக்கு அக்குறைபாடுகள் நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.